முதலமைச்சர் அவர்கள் சொல்வது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது, ஆனால் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று தவறான ஒரு கருத்தை முதலமைச்சர் சொல்லி வருகிறார். பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் அறிவித்து நடத்தி அதன் பிறகு பீகார் மாநிலத்தில் இடஒதுக்கீட்டை அறுபது விழுக்காட்டிலிருந்து எழுபத்தைந்து விழுக்காடாக உயர்த்தியிருக்கின்றார். ஆந்திரா மாநிலத்திலே நடக்க தொடங்கிவிட்டார்கள். கர்நாடகாவில் நடத்தி முடித்து விட்டார்கள். இந்தியாவிலே பல மாநிலங்களை அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் சமூக நீதியின் பிறப்பிடம் தமிழ்நாட்டில் இன்னும் அறிவிக்க கூட இவர்களுக்கு மனதில்லை. எங்களுடைய கோரிக்கை, தமிழ்நாட்டில் ஏதோ எத்தனை ஜாதிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க தலையை கணக்கெடுப்புலாம் எங்களுக்கு வேண்டாம், அவசியமும் கிடையாது. எங்களோட கோரிக்கை, தமிழ்நாட்டில் இரண்டு புள்ளி மூன்று கோடி குடும்பங்கள் இருக்கிறது. இந்த இரண்டு புள்ளி மூன்று கோடி குடும்பங்களுடைய நிலை, சமூக பின்தங்கிய நிலை, இல்ல சமூக பொருளாதார நிலை, கல்வி நிலை, வேலைவாய்ப்பு நிலை, சுற்றுச்சூழல் நிலை, சுகாதார நிலை, எல்லா நிலையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இந்த கணக்கெடுப்பை நீங்க என்ன பேருன்னா வச்சுக்கோங்க, சமூக நீதி கணக்கெடுப்புன்னு கூட வச்சுக்கோங்க. ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நாங்க சொல்றதுன்னா, இந்தியாவிலே சாதியை வைத்துத்தான் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. வேற ஏதோ மதத்தை வைத்தோ இனத்தை வைத்தோ மொழியை வைத்தோ கிடையாது. இப்ப இருக்கின்ற இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் வெள்ளையர்கள் கடைசியாக எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் நூறு ஆண்டுகளாக இந்தியாவிலே இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் அந்த நிலையைத்தான். எங்களுடைய கோரிக்கை, இன்றைய காலகட்டத்தில் உடனடியாக எடுங்கள். சாதியுடைய கணக்கெடுப்புனா தலை கணக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு சாதியில் உள்ள மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், இடஒதுக்கீடு அல்ல மற்ற அரசு சலுகைகள் நலத்திட்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு சென்றடைந்திருக்கிறதா, அவர்கள் முன்னேறி இருக்கின்றார்களா, இன்னும் குடிசையில் இருக்கின்றார்களா, இல்ல வீட்டில் கழிப்பறைகள் இருக்கிறதா, அவர்கள் வீட்டில் எத்தனை பட்டதாரிகள் இருக்கின்றார்கள், எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை அரசு வேலையில் இருக்கிறாங்க, இல்ல தனியார் வேலையில் இருக்கின்றார்கள், இல்ல கூலி தொழிலாளர்களா, நில உரிமையாளர்களா, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப திட்டங்கள், வியூகங்கள், நலத்திட்டங்கள், சலுகைகள், இடஒதுக்கீடுகள், இடப்பங்கீடுகள் எல்லாம் வகுத்தால்தான் தமிழ்நாடு முன்னேற்றம் அடையும், முழுமையான முன்னேற்றம் அடையும். தமிழ்நாடு முன்னேற வேண்டும் என்றால் தமிழக அரசு இது போன்ற சமூக நீதி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதிகாரம் எல்லாம் இருக்கிறது. தமிழக அரசுக்கு மனம்தான் இல்லை, முதலமைச்சருக்கு மனம்தான் கிடையாது, திமுக அரசுக்கு மனம் கிடையாது. திமுக அரசு வெறும் பேச்சுதான். மேடையில சமூக நீதியின் பிறப்பிடம் தமிழ்நாடு, தந்தை பெரியாருடைய வாரிசு நாங்கள், இதெல்லாம் வெறும் வசனம் தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று. ஆனால் உண்மையிலே நாங்க சொல்ற scientific approach for social justice கேட்கிறோம். சமூக நீதி நிலைநாட்ட விஞ்ஞான ரீதியிலே அணுகுமுறை வேண்டும். நாங்க எந்த பிரச்சனையாலும் விஞ்ஞான ரீதியிலே தான் அணுகுவோம். எங்களை பத்தி உங்களுக்கு தெரியும். இதுதான் பிரச்சனை, இதுதான் தீர்வு என்று சொல்வோம். இன்று சமூக நீதி பிரச்சனைக்கு தீர்வு இது போன்ற தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களும் என்ன நிலையில் இருக்கின்றார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப திட்டங்கள் வியூகங்களை வகுக்க வேண்டும். சும்மா எங்க பார்த்தாலும் I T corridor, I T sector, SIPCOT, அந்த பில்டிங், இந்த ஃபேக்டரி கொண்டு வந்தா முன்னேறிடுமா தமிழ்நாடு? தமிழ்நாடு முன்னேறாது. பத்து பத்து பணக்காரர்கள் தான் முன்னேறுவார்கள். ஏழை மக்கள், அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட மக்கள் எல்லாம் முன்னேற வேண்டும் என்றால் இன்று எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று அதை கணக்கெடுப்பு நடத்தி சர்வே செய்து அவர்களுக்கு ஏற்ற திட்டங்கள் வியூகங்களை எடுக்க வேண்டும். அதுதான் உண்மையான வளர்ச்சி. இதற்கு உங்களுக்கு தயக்கம்னா அப்ப சமூக நீதி பத்தி நீங்க பேசாதீங்க. சமூக நீதி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது, அருகதை கிடையாது. இவ்வளவு போராடிட்டு வரோம், இவ்வளவு கேட்டுட்டு இருக்கிறோம். மற்ற மாநிலங்கள் எடுக்கிறாங்க. Indian Statistical Act two thousand eight படி மத்திய அரசு மட்டும் கிடையாது, மாநில அரசு மட்டும் கிடையாது, உள்ளாட்சி மன்றங்களும் கணக்கெடுப்பு நடத்தலாம். ஏன் பஞ்சாயத்து தலைவருக்கு கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு Indian Statistical Act two thousand eight படி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. முதலமைச்சருக்கு இல்லையா? தமிழ்நாடு அரசுக்கு இல்லையா என்ன? அதனால இனியும் எங்களால் பொறுக்க முடியாது. இன்னைக்கு இப்ப எல்லா கட்சிகளும் ஓரளவுக்கு மனநிலை வந்திருக்கிறாங்க. ஏன்னா அடுத்தது எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாங்க வீதியில இறங்கணும்னா தமிழ்நாடு தாங்காது. ஏன்னா இது ஏதோ எங்களுடைய பிரச்சனை, பாட்டாளி மக்கள் பிரச்சனை கிடையாது. இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பிரச்சனை, தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி பிரச்சனை. எல்லா சமுதாயங்களும் சரி, எல்லா இனமும் சரி, எல்லாமே வராங்க. ஒரு உதாரணம், இப்ப இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில்? மத்தியில சச்சார் கமிட்டின்னு இருக்கு. சச்சார் கமிட்டி பரிந்துரையில பரிந்துரையெல்லாம் கொடுத்தாங்க, என்ன நிலையில் இருக்கிறார்கள் தான் தெரிஞ்சது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் சமுதாயத்தில் ஒரு மதத்தில் ஒரு ஏழு பிரிவுகள் இருக்கிறது. அதுல என்ன நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள் எல்லாம் நம்ம தெரிந்து கொண்டார்.
அவர்களுக்கு இன்னும் பல திட்டங்கள் கொடுக்கலாம். கிறிஸ்தவர்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு திட்டங்கள் கொடுக்கலாம். இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இன்னைக்கு அவர்களுக்கு இடஒதுக்கீடு பதினெட்டு பிளஸ் ஒன் பத்தொன்பது விழுக்காடு. இந்த கணக்கெடுப்பு நடத்தினா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு இருபத்தி ரெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடை அதிகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சூழல் வரும். அது செய்ய வேண்டும். பிசி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முப்பது விழுக்காடு. நாளை கணக்கெடுப்பு நடத்திய பிறகு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு விழுக்காடு பிசிக்கு கொடுக்க வேண்டிய நிலை வரும். எம்பிசி இன்னைக்கு இருபது விழுக்காடு, எம்பிசிக்கு இருபத்தி நாலு விழுக்காடு கொடுக்கப்பட்ட நிலை வரும். இதுதான் உண்மையான சமூக நீதி. இதை நாங்க எடுக்க மாட்டோம் சொல்றதெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. என்னன்னு, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்ற ஒரு வழக்கு தொடுத்தார்கள். அது ரெண்டாயிரத்தி பத்திலே நீதிபதிகள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெளிவாக தமிழக அரசு சொன்னார்கள். என்னன்னா, நீங்க ஜஸ்டிஃபை பண்ணுங்க, நியாயப்படுத்துங்க, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கீங்க, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு அங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருக்கிறதா, பழங்குடி சமுதாயம் இருக்கிறதா, பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இருக்கிறதா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இருக்கிறதா என்று நியாயப்படுத்தி தரவுகள் கொடுத்தால்தான் இந்த தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தொடரும் என்று உச்சநீதிமன்றம் சொன்னார்கள். சொல்லி பதிமூன்று வருஷம் ஆயிடுச்சு. அந்த வழக்கு மீண்டும் வந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்தாகும். அதற்கு காரணமே திராவிட கட்சிகள் தான் சொல்லுவோம். அதனால இனியும் தாமதிக்காமல் முதலமைச்சர் அவர்கள் அறிவியுங்கள், தயவு செய்து அறிவியுங்கள். கேள்விகள் என்ன இருக்கா? இந்த இல்ல, இப்போ இந்த தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகள் ஒரு உதாரணத்துக்கு தேர்தல் நேரத்தில் இந்த தொகுதியில இந்த ஜாதி தான் இருக்கிறது, அந்த ஜாதியில் உள்ள வேட்பாளரை போட்டாலும் வெற்றி பெற முடியும் என்று தேர்தலுக்கு அந்த ஜாதியை சார்ந்தவர்கள் தான் அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். இல்ல, இந்த மாவட்டத்தில் இந்த ஜாதி தான் இருக்கிறது, இந்த ஜாதியை சார்ந்தவர் தான் அந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலாளரா போட வேண்டும் என்று அந்த ஜாதியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் தான் அவர்கள் போடுகிறார்கள். அப்போ அவர்கள் அரசியலுக்காக ஜாதிகளை பயன்படுத்துகின்ற திராவிட கட்சிகள், அப்படிப்பட்ட ஜாதிகள் விஞ்ஞான ரீதியிலே அவர்களுடைய நிலையை கண்டறிந்து கீழ் உள்ள ஜாதிகள் எல்லாம் முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு துளி எண்ணமும் அவர்களுக்கு கிடையாது. இப்ப நான் சொல்றேன்ல, இன்னைக்கு இந்த கணக்கெடுப்பு நடத்தினா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு இருபத்தி ரெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு வரும், இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வரும். ஆனா அது வரக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்துல தான் தமிழ்நாடு அரசு இருக்கிறது.
உண்மையிலே ஜாதியை வைத்து அரசியல் செய்கின்ற இந்த கட்சிகள் அவர்களுக்கு வாக்களிக்கின்ற அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அடிமை மக்கள் தான் அவர்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முன்னேறக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இன்னும் அறிவிக்காமல் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு அதிகாரம் இல்லைன்னு நான் தான் சொல்றேன்ல, பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவருக்கே கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறப்போ முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? தமிழக அரசுக்கு அதிகாரம் இல்லையா? இது யாரை ஏமாத்துறீங்க? எங்க நாங்க கேட்கறது கணக்கெடுப்புனா ஏதோ ஜாதி எண்ணிக்கை எங்களுக்கு வேண்டாம், அவசியமும் கிடையாது. ரெண்டு புள்ளி மூன்று கோடி குடும்பங்களோட நிலையை கணக்கெடுப்பு நடத்துங்க, அதானே கேட்க.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.